ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதத்தினுடைய பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றமானது மீனராசினியர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறதையும், ராசியின் அடிப்படையில் எப்படி இருக்கு, நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது என்னென்ன விஷயங்கள் வந்து வித்தியாசப்படுது அப்படிங்கிறதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த மாதம் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளும் இந்த பதிவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. இந்த மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனம், பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய இந்த ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. ரணருணு ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் புதனும் சூரியனும் இருக்கிறாங்க. அதே போல பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும், அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றும் ராகு பகவானும் இணைந்திருக்கிறாரு. ஸோ இந்த கிரக நிலைகள் தான் இந்த நவம்பர் மாதத்தில் மீனராசி நேயர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தான். பொதுவாக நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக. இதை தாண்டி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும், திருமணம் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது முக்கியமான விஷயத்துக்காக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களுக்காக நீங்கள் வந்து இந்த ஜாதகத்தை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு முறை பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா அப்போது வந்து நமக்கு தசா புத்திகளை பொறுத்து நிறைய விஷயங்கள் வந்து மாறுபடுறது தெரிய வரும். அதனால் முக்கியமான விஷயங்களெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது தான் நல்லது. அப்படி ஒருவேளை நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகமே இல்லை அப்படின்றவங்க கூட கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய பெயர், பிறந்த இடம், ஊர் இது மட்டும் தெரிஞ்சாலே போதும், உங்களுக்கான பலன்களை சொல்லிடுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது மீனராசி நேயர்களுக்கு அப்படின்னா, இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ எந்த வித முயற்சிகளை வேண்டுமானாலும் இந்த மாதம் நீங்கள் எடுக்கலாம், பெருசாக உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதே போல் முதலீடுகளில் மட்டும் அவசரம் காட்டாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அதுலேருந்து உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கணும், நஷ்டம் ஆகிடக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய் முடங்கிடக்கூடாது. ஸோ முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் மட்டும் நிதானமாக இருக்கணும், அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மனசில் தைரியம்லாம் நிறையவே வந்து கிடைக்கும். ஆனாலுமே கூட ஒரு சில நேரத்தில் நம்ம அமைதியாக தான் இருந்தாகணும், பொறுமையாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. வீண் வாக்குவாதங்களால் பகைமையை வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேணாம். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதை நம்ம நல்லபடியாக செய்யணும்னா பேச்சு திறமை ரொம்ப முக்கியம். ஸோ சாதுரியமான பேச்சு இப்போ உங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் வந்து உங்களுக்கு உபயோகப்பட போகுது. ஸோ உங்களுடைய வியாபாரத்தை லாபகரமாக செய்யறதுக்கு உதவியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, தேவையான பண உதவியும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி உழைக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்களும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்ப்புகளை மட்டும் குறைச்சிக்கோங்க. அனாவசியமான எதிர்பார்ப்புகளை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏமாற்றங்கள் வந்து கிடைச்சிடும். அதனால் அளவுக்கு அதிகமாக எதையுமே எதிர்பார்க்காதீங்க. என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும். ஸோ எதிர்பார்ப்புகளை குறைக்கும் பொழுது ஏமாற்றங்களும் கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் அப்பப்போ உங்களுக்கு வந்து கலகலப்பானது உருவாகும். விருந்து நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து கலந்துப்பீங்க. குழந்தைகளுடைய நலமானது உங்களுக்கு தெரிய வரும். அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவலைப்படுறதும் உண்டு. ஆனால் அதை வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, உறவினர்கள், நண்பர்கள் இவங்கள்ட்டெல்லாம் வந்து சண்டைகள் வரத்தான் செய்யும், விவாதங்கள் ஏற்பட தான் செய்யும். அதையெல்லாம் நீங்கள் இந்த மாதம் வந்து செய்யாமல் தான் இருக்கணும். முயற்சிகளில் பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னென்ன முயற்சிகள் வந்து செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா அதுதான் உங்களை வந்து நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். தேவையில்லாத சண்டைகளில் ஈடுபடுறதுனாலையோ விவாதங்கள் செய்கிறதுனாலையோ வேறு ஒன்றுமே மிஞ்ச போகிறது கிடையாது. மன வருத்தமும் தேவையில்லாத பகைமையும் தான் உருவாகும். ஸோ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் என்னத்துக்கு இந்த தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும்? அதனால் பொறுமையாகவே இருந்துட்டு போயிடலாம். விட்டு கொடுத்து போங்க. அதனால் ஒன்றும் பெருசாக ஆயிட போகிறது கிடையாது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகளானது விலகி மகிழ்ச்சியானது கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசில் தைரியம் பிறக்கும். அவசர முடிவுகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். கூடுதலாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இன்னும் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் வந்து படிக்கணும். உழைப்புக்குண்டான பலன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். இந்த காலகட்டங்களில் ராசியை பொறுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடைய மீனராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எல்லா விதமான வசதிகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய உடம்புல நோய் இருக்குது அப்படின்னா கூட அது இப்போ நீங்கி போயிடும். ஆரோக்கியம் கிடைக்கும், மனசுக்கு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தாயோடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் அவங்களுக்கு வந்து சரியில்லை.
அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். தந்தையோட அப்பப்போ மனஸ்தாபம் ஏற்படலாம். அதனால் அப்பா விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத காரியங்களில் ஒரு சில நேரங்களில் தடைகள் வரும். தடைகள் வந்தாலுமே கூட அதையெல்லாம் எதிர்த்து போராட அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்குது. அதை வச்சு சமாளிச்சிடுவீங்க. அதே நேரம் இந்த மாதம் நீங்கள் வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. சேஃப்டிக்காக எல்லா விஷயங்களும் செய்துக்கிறது நல்லது. கண்டிப்பாக நீங்கள் டிரைவிங்கில் இருக்கீங்க அப்படின்னா லைசன்ஸ்லாம் வந்து கரண்ட்டில் இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த ரூபத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் தான் எல்லாத்துக்கும் தயாராக இருந்துக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழில் வியாபாரம் எல்லாமே கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். பெருசாக எதுவும் ஆசைப்படாதீங்க. புதுசாக ஆர்டரும் எதுவும் கிடைக்காது. ஒருவேளை உங்களுக்கு ஆர்டர் வர மாதிரி இருந்தால் கூட ரொம்ப டிலே ஆகும், உடனே வந்து கிடைக்காது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான். வேலை செய்யும் பொழுது ரொம்ப வந்து நம்பிக்கையோடு வந்து வேலை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து கிடைக்கும். அலுவலக பணிகளும் அப்படி தான், ரொம்ப வந்து பெருசாலாம் நடக்காது, தாமதமாக தான் நடக்கும். நீங்கள் நினச்ச உடனே எந்த ஒரு விஷயமும் வந்து நடத்திடவும் முடியாது. கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது. இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுடைய கல்வியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்கள்லையும் நீங்கள் வந்து முழுமையான கவனத்தை வந்து செலுத்துங்க. அவங்க எப்படி படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் முழுசாக வந்து கவனிச்சே ஆகணும். ஏன்னா இது வந்து பெற்றோராகிய உங்களுடைய கடமை. இந்த கடமையை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள், அதாவது எதிர்கால தூண்கள் நல்லபடியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் நல்லதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அவங்கள நீங்கள் நல்வழிப்படுத்திட்டீங்க அப்படின்னாலே போதும், அவங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வளர்த்து விடுங்க. அவங்களாலையும் நிச்சயமாக வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதுவும் இந்த மாதம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தடைகள் வந்து ஏற்பட போகுது. ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. அதை இழந்துடாமல் இருந்தீங்க அப்படின்னாவே போதும். இந்த தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு நிறைய காரியங்களை வெற்றி அடைய செய்ய போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தம் எல்லாம் நீங்கி போயிடும். உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இருந்தாலும் என்னதான் எல்லாத்துடைய சப்போர்ட்டும் இருந்தாலுமே ஒரு சில நேரம் நம்ம கவனமாகவும் இருக்கணும். ஒருவேளை அப்படிப்பட்ட கவனத்தை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன விஷயங்களை எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திர அடிப்படையிலும் கண்டிப்பாக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்பட தான் செய்யும். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதோடு மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்பவே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களே சாய்பாபாவை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது இந்த ரெண்டு நாட்கள்லையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்யக்கூடாது, நீண்ட தூர பயணங்கள் எடுக்கக்கூடாது, அவசரமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. இந்த நாட்களில் அதெல்லாம் ஒத்தி வச்சுருங்க. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்கள்னால் நவம்பர் மாதத்தில் ஒன்று ரெண்டு, அதாவது இந்த ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இந்த ரெண்டு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முக்கியமான விஷயங்களை செய்யறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மீனராசி நேயர்கள் இந்த பதிவில் கொடுத்துருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செய்வீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சாய்பாபா கோவில் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு சாய்பாபாவை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் லைக் பண்ணி காட்டுங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா? இது போல் இன்னும் கூடுதலான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல இன்னும் நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.